இந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்கு அந்த காலகட்டத்துல தான் அந்த கள்ளக்குறிச்சி எஸ்எஸ்ஆர்ஐ சாப்பிட்டு நிறைய பேர் இருந்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மர்டரும் இதே சமயத்துல நடந்தது. விக்கிரவாண்டி தேர்தல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பாக்குறீங்களா?
கள்ளச்சாராய சாவு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு நான் நான் தான் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தேன், ஸ்டாலின் தரல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுவோம்னு ராமதாஸ் கூப்பிடுவாரா? இரண்டு கைகள் நான்கு ஆனால் இருவருக்கு எதிர்காலம். பத்து புள்ளி அஞ்சுக்கு டாக்டர் ஐயாவும் நானும் சேர்ந்து போராடுவோம்னு வருவாரா? பாமக அன்னைக்கு அரசியல் சக்தியாட்ட ஆயிட்டாங்க. தனிச்சு நின்று ஒரு ஆளுங்கட்சி அணியை எதிர்த்து முப்பது சதவீத வாக்கு எடுக்க முடியுது. திருமாவளவன் முடியுமா? உண்மை
இல்ல, இப்ப அவருக்கு மாநில கட்சின்ற அங்கீகாரம் வந்திருக்குல்ல சார்.
வரட்டுங்க. இப்படி ஒரு எலெக்ஷன்ல ஒரு பெரிய கூட்டணியை ஒரு ஆளுங்கட்சி அதிகாரத்தை மீறி திருமாவளவன் வாக்கெடுத்துட முடியுமா? மோடி பிரைம் மினிஸ்டருக்குள்ள வேல்யூ பிரச்சாரத்துக்கு கிடையாது. ஒரு பிரச்சாரத்தை விட அவர் பிரச்சாரம் பண்ணாத இடத்துல வேல்யூ குறைவா தான் இருக்கும். இதை சுமந்த் சி ராமன் போன்றவர்கள் ஜாதிய வன்மத்துல மோடிய வந்து மூணு தடவை பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு, ஐயோ நம்ம ஜாதி இல்லையே, நம்ம ஜாதி இல்லையே, நம்ம ஜாதி இல்லையேன்னு வாயால வைத்தால அவ்வா அவ்வான்னு இன்டலெக்சுவல் டிசானஸ்ட் சுமந்த் சி ராமன் போன்றவர்கள் உணர்ந்துக்கணும்.
அந்த கன்விக்டை வந்து எப்படி சார் என்கவுண்டர் பண்ணும்போது சந்தேகம் எழுதா இல்லையா? இப்ப நமக்கே தோணுது உண்மையாலுமே கொலையில சம்பந்தப்படுதாவானா, இல்ல அம்பை எய்தது வேற யாரோவா, அதனாலதான் கொன்னுட்டாங்களா?
உங்க கருத்தை நான் மதிக்கிறேன். அந்த என்கவுண்டருங்கிறது வந்து பொலிட்டிக்கலி.
ஹாய் ஹலோ வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
அது சுமாரா இருக்கு சார். நடந்து முடிஞ்ச விக்கிரவாண்டி தேர்தல் அதுல வந்து எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி, குறிப்பா நீங்க எதிர்பார்த்த மாதிரி திமுக வந்து அதிக வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல திமுக வாங்கியிருந்தது. பாமக ஐம்பதாயிரம் கிட்டத்தட்ட, அப்புறம் நாம் தமிழர் வந்து ஒரு பத்தாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தது. இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? ஒரு ஆச்சரியமா பாக்குறீங்களா இல்ல ஒரு அதான் ஃபர்ஸ்ட் எதிர்பார்த்ததுன்னு சொல்லிட்டேன்.
இல்ல எதிர்பார்த்த ரிசல்ட் தான். நான் நீங்க பாத்துருப்பீங்க, என்னோட வீடியோக்களை நீங்க பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஆமா ஆமா.
போலரைசேஷன் வரும்.
ம்
அந்த போலரைசேஷன் ஒன் இயர் நான் ஒன் இயர் தான் போலரைசேஷன் வரும். பத்து புள்ளி அஞ்சு மையமா வச்சு போலரைசேஷன் வரும். பத்து புள்ளி அஞ்சுங்கிறது ஒன் இயர்களுக்கு ஒரு ப்ரைடு.
ம்
அது பதிமூணு புள்ளி அஞ்சு கூட வராங்கன்னு கூட ஒரு இது ஒரு கருத்து அதில் இருந்தாலும் கூட ஓப்பனையும் சேர்த்து பத்து புள்ளி அஞ்சுங்கிறது ஒரு ப்ரைடு.
ம்
அந்த ப்ரைடு ராமதாஸால தான் கிடைச்சது. அதை கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி, கேட்டது ராமதாஸ், கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி. இதுல அந்த சமூக மக்கள் வந்து மக்களவை தேர்தலில் K P Munusamy, C V Shanmugam, Anbazhagan, Veeramani, இன்னும் சம்பத்து எக்கச்சக்க பேர்களை மையமா வச்சு அவங்க ரெட்டலைக்கு வாக்களிச்சிட்டாங்க. ரெட்டலைக்கு விழுந்த வாக்குல நாற்பது சதவீதம் வன்னியர் சமூக வாக்குகள். இப்படி ஒரு சமூக வாக்குகள் ஒரு பெரிய கட்சியில நாற்பது சதவீதம் இருந்தது இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பராக் ஒபாமா பாணியில மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுல எடுத்த வாக்குகளையும் இப்போ அந்தந்த செக்மெண்ட்ல எடுத்த பாமக வாக்குகளையும் பார்த்தா பாமக வாக்குகள் ரெட்டலைக்கு போனது வந்து தெள்ள தெளிவா உறுதியா தெரிய வரும். ரொம்ப கணேஷ்குமாரும் இவர் பாலுவும் தான் ஓரளவு தாக்கு பிடிச்சாங்க.
ம்
இப்ப நீங்க அதை ஆய்வு பண்ணி பார்த்தா தெரியும். நான் சொல்றதை அப்படியே எடுத்துக்காண்டாம். ஆஹ் ஸ்டாலின் ஆய்வு பண்ணி பார்த்திருப்பாரு, எடப்பாடி பழனிசாமி பண்ணிருப்பாரு, டாக்டரை ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி முடிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
மற்றவங்களும் அரசியல் ஆர்வம் உள்ளவங்க இதை ஆய்வு பண்ணி பாருங்க. அப்ப இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல விக்கிரவாண்டி பை எலெக்ஷன் வருது. இதுல எடப்பாடி பழனிசாமி ரிஸ்க் எடுக்க விரும்பல. ஏன்னா இவ்வளவு பெரிய கெயினை அடைஞ்சுக்கிட்டு இதை கன்சால்டேட் பண்ண வேண்டிய இடத்துல கோட்டை விட்டுறக்கூடாதுன்னு அவரு ரிஸ்க் எடுக்க விரும்பல, அவர் நிக்கல.
ஓகே.
அப்போ பாமக நிக்கிறாங்க. நான் அதனாலதான் சொன்னேன், இங்க போலரைசேஷன் வரும். அதிமுக ஓட்டர்ஸ் மேல எடப்பாடி பழனிசாமிக்கு கண்ட்ரோல் இருக்காது.
ம்
ஏற்கனவே பானை சின்னம், அடையாள சின்னம், ஷெட்யூல் காஸ்ட் பார்ட்டியான விடுதலை சிறுத்தைகள் பொதுத்தளத்துல எல்லாரும் உழைக்கிறாங்க, அதை மறுக்க வரல. கட்சியின் அடையாள சின்னமான பானை சின்னத்துக்கு எதிராக வன்னியர்களும் பிசிக்களும் சரியா ஓட்டு போடாதனாலதான் அங்க வந்து அதிமுக அணிக்கும் திமுக அணிக்குள்ள வித்தியாசம் வரும் மூணு பர்சன்ட்டுங்க அளவுக்கு அந்த பகுதியில போயிட்டு.
ம்
அப்ப அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனை வந்து சரியா எதிர்கொள்ளதுக்கு எடப்பாடி பழனிசாமி விரும்பல.
ம்
இந்த ஓட்டு உதயசூரியனுக்கு பொதுத்தள சின்னத்துக்கு பத்து பன்னெண்டு சதவீதம் போயிரும்னு அச்சப்பட்டுட்டாரு.
ம்
முப்பத்தாறுல பத்து பத்து பன்னெண்டு போனா இருபத்தாறு, இருபத்தாறுல ராமதாஸ் வந்து திண்ணை பிரச்சாரம் பண்ணுவாரு.
இருபத்தி
பத்து புள்ளி அஞ்சு முன்னெடு முன் முன்னிலைப்படுத்தி வன்னியருக்கு தனி ஒதுக்கீடுன்னு சொல்லுவாரு. வன்னியருக்கு உறுதியான தலைவர், மற்ற ஜாதிகள் மத்தியில தான் அவருக்கு அக்செப்டன்ஸ் குறைவா இருக்கு, வன்னியருக்கு உறுதியானவர். அப்போ அதுல பதினேழு சதவீதம் எடுத்த பாமக ஒரு ஏழு சதவீதம் எடுத்து இருபத்தி மூணுக்கு வந்தாலும் இருபத்தி ஏழுல இருபத்தாறுல ஒரு ஏழு கீழே போயிட்டுனாலும் எடப்பாடி பழனிசாமி வந்து மூணாவது இடத்துக்கு அதிமுக போயிடும்.
கண்டிப்பா.
சோ மூணாவது இடத்துக்கு அதிமுக போயிடக்கூடாதுங்கிற அந்த இதுலதான் எடப்பாடி பழனிசாமி வந்து களத்துக்குள்ள வரல. இப்போ ரெண்டாவது இடம் பாமகங்கிறது உறுதியாயிட்டு என்ன இதை வச்சு அவங்க பத்து புள்ளி அஞ்சு மையமா வச்சு களமாடுவாங்க.
இந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்கு அந்த காலகட்டத்துல தான் அந்த கள்ளக்குறிச்சி விசசாராயம் சாப்பிட்டு நிறைய பேர் இறந்தாங்க. அதே வேளையில ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மர்டரும் இதே சமயத்துல நடந்தது. தொடர்ந்து தலித்துக்கு எதிரான தாக்குதல் எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல அரங்கேறின இந்த வேளையில வந்து விக்கிரவாண்டி தேர்தல் ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பாக்குறீங்களா? ஏன்னா வந்து எல்லாரும் எதிர்பார்த்தாங்க வந்து இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாகும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடக்கும்போது.
கள்ளச்சாராய சாவு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுன்னு நான் கொடுத்த பேட்டி. Ravindran Duraisamy says D M K will secure more than fifty five percent of votes. There is a polarization of Vanniyar and non-Vanniyar votes, and being the ruling party, D M K will eat into, into some amount of Vanniyar votes also. The result will show that Kuch tra- tragedy are not are not issues in the bypoll.
ம்
Cooch tragedy, Armstrong murder are not issues in the bypoll because despite of that D M K will win. ஐம்பத்தஞ்சு சதவீதம் தாண்டும், இதெல்லாம் ஒரு இஷ்யூ இல்லைன்னு நான் என் ப்ரெடிக்ஷன் சொல்லியிருக்கிறேன்.
நீங்க ஏற்கனவே ப்ரெடிக்ஷனா சொல்லியிருந்தீங்க. ஆனா எதனால சார், என்ன காரணமா இருக்குன்னு சொல்றீங்க?
அதாவது இடைத்தேர்தலோட இஷ்யூ வேற, இந்த இஷ்யூ எல்லாம் வேற.
ம்
அங்க மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, பாமக ஜெயித்துரும், வன்னியர் ஐடென்டிட்டி ஜெயித்துரும், அப்ப நம்ம அதை ஜெயிக்க விட்டுறக்கூடாது.
ம் ஓகே.
இதுதான் நீங்க இதுதான் களத்துக்குள்ள இருக்குது. நம்ம இது இங்க எப்படி உருவம் பெற்றதுன்னு சொன்னா, ஆரம்பத்துல இருந்தது, அப்புறம் மங்கி போன பிறகு தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதா அம்மையார் பாமக கூட்டணியில சேர்க்கும் போது அது உருவம் வருது. நம்ம தான் அந்த கூட்டணியை சேர்த்து வச்சோம். ரெண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ் நாலு சீட்டு அஞ்சு சீட்டு ஆக்கி கலைஞரை என்ன கண்டபடியா திட்டு திட்டுன்னு திட்டி தள்ளினாரு. கொள்கையற்ற ரவீந்திரன் துரைசாமி, அது பாமக துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமை குழு உறுப்பினர்னு பதவி கொடுத்திருக்காரு. நான் கொள்கை கிடையாது, ராம் கொள்கை உள்ள ராமதாஸ் போலாமெல்லாம் கேட்டிருந்தார் கலைஞர். பேட்டிகள்லையும் கேட்டிருந்தாரு, ஒரு சில பெட்டி செய்தியிலையும் நம்மளை உரிச்சு எடுத்திருந்தார். அப்போ அந்த கூட்டணி உருவானம் உருவானதும் ஒரு ஒன் இயர் கன்சால்டேஷன் இங்க போகுது. நாம சொன்ன மாதிரி ராமதாஸ் வந்து குமரியானந்தம் எண்பதுல நாடார் ஓட்ட எம்ஜிஆருக்கு அறுபது தொகுதிகளில் பெருசா கொடுத்து எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டராக கேட்லிஸ் போல்சா நாடார் வாக்குகள் இருந்த மாதிரி, மு க தேவர் அறுபத்தி ஏழுல முக்குலத்தோர் வாக்குகள் கேட்லிஸா இருந்த மாதிரி, முதலமைச்சர் ராஜாஜி பிராமண சமூக வாக்குக்கு அறுபத்தி ஏழு கேட்லிஸா இருந்த மாதிரி, தொண்ணூத்தி எட்டுல வன்னியர் வாக்குக்கு ராமதாஸ் கேட்லிஸா இருப்பாருங்க தான் ஜெயலலிதா நம்ம ஆர்கியூ பண்ணோம். அதனால நாலு சதவீதம் நாலு சீட்டு கொடுக்க வேண்டிய கட்சிக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாங்க. அது வந்து வன்னியர் ஓட்டு கேட்டலிஸ்டா ஹெவியா வந்தது. அந்த சூழ்நிலையில பறையர் வாக்குகள்லயும் ஒரு எதிர்வினையும் உருவாயிடுச்சு. அப்போ வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னா அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைன்னும் ஒரு கோஷம் வந்து ஆஹ் படையாட்சி உருவாக்குன அந்த கோஷம் வந்து உயிர் பெற ஆரம்பிச்சிட்டு. இந்த சூழ்நிலையில பல அரசியல் சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி பாமக பெரிய வெற்றியெல்லாம் பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு மேல தொடர் வெற்றியில இருந்த பாமகவுக்கு ஏதோ ஒரு செக் வந்தது. அந்த செக்குல பாமக வீழ்ச்சி அடையும் போது வீழ்ச்சி அடைஞ்ச பாமக மீண்டும் வன்னியர் ஆதரவுல பெண்ணகரத்துல திண்ணை பிரச்சாரத்துல எழும்புது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வாஷ் அவுட் ஆன பாமக, இன்னும் சொல்ல போனா என் போன்றவர்கள் பிற ஜாதிகளை திரட்டி பாமக தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தோம். எங்க அண்ணா ரஜினிகாந்த் அவர்களே ரெண்டாயிரத்தி நாலுல பாமக வெறுத்து தோல்வி அடைஞ்ச போது டாக்டர் ஐயாவை வந்து ஊதி பழக்க பறக்க விட்ட பலூன்ல ஊசியை வச்சு குத்தி ரஜினி ஒண்ணுமில்லைன்னு ஆக்கிட்டோம்னு சொன்னாரு. பட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாங்க இந்த மண்ணுல உள்ள இயல்பான அரசியல் இது உங்களுக்கு தெரியும், அந்த பகுதியை சேர்ந்தவனால வன்னியர் நான் வன்னியர் போது நான் வன்னியர் அதர் காஸ்டுகளை இது பண்ணி அன்பாளன் யாதவ், கிருஷ்ணகாந்தன் யாதவ், கஞ்சம் ரெட்டி, கவரா நாயுடு சங்கங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சில விஷயங்களை பண்ணி ஒரு போலரைசேஷன் உருவாக்கி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாமக வாஷ் அவுட் ஆச்சு. ஆனா டாக்டர் ராமதாஸ் தோல்வியை ஒத்துக்காம பெண்ணகரத்துல ரெண்டாவது இடம் வந்துட்டார். அது பெரிய சாதனை. அந்த சாதனை நிகழ்த்தி நின்றுட்டார் களத்துக்குள்ள. அப்ப இப்பமும் எடப்பாடி கிட்ட பத்து புள்ளி அஞ்சுல வன்னியர் வாக்கை இழந்த ராமதாஸ் எடப்பாடி களத்துக்குள்ள வந்தாலும் நின்றுப்பாரு. இப்ப வராமலே அவர் நின்றுட்டார். நியர்லி தேர்ட்டி பர்சன்ட் ஓட்ஸ் அவர் எடுத்துட்டாரு. சோ இந்த அரசியல் களம்ங்கிறது வடதமிழக அரசியல்ல பீனிக்ஸ் பறவை மாதிரி ராமதாஸ் எழும்பிட்டாரு. என்னமோ இவர் வந்து இந்த களத்துக்குள்ள பத்து புள்ளி அஞ்சு மையமா வச்சுதான் அவரு களமாடுவாரு. அதுல ஸ்டாலின் ஒரு அது தொடர்பா மத்திய அரசு தான் ஜாதி வாரி கணக்கெடுக்கணும்னு அவர் ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டாரு. சோ இந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு சிக்கி தவிக்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான்.
ஓகே.
அவர் இதுக்குள்ள ஸ்டாண்ட் எடுக்க முடியாம இருக்கிறார். நீங்க வலம் போறீங்களா இடம் போறீங்களாங்கிறத சொல்ல முடியாம இருக்கிறாரு. அந்த ஸ்டாண்ட் எடுக்க முடியாம இருக்கிறதுனாலதான் களத்துக்குள்ள வராததும் அவர் ஒரு காரணம். பத்து புள்ளி அஞ்சு நான் கொடுத்தது சரிதான்னு சொன்னாருன்னா நான் வன்னியர்லாம் அப்படி ஸ்டாலின் கன்சாலிடேட் ஆயிருவாங்க.
முக்கியமா தேவர்கள் சமுதாயத்துல அவங்க ஓட்டு விழாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது வந்து ஆல் இந்தியா சென்ட்ரிக்கா தேவர் சமூகத்துல வாக்கு விழாது. மற்றபடி உங்களுக்கே தெரியும், பன்னார் நாவிதர் குயவர் போன்றவங்களுக்கு நீதி வழங்கணும்னு தமிழ்நாட்டிலே எக்ஸ்ட்ராடினரியா ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கா நான் மட்டும்தான் போர் புரிஞ்சிட்டு இருக்கேன். அது ஒரு புனித போர், ஜிகாத் புனித போர் தான் இது. அதை பண்ணிட்டு இருக்கேன். அப்போ அதுவும் எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலை உருவாக்கும். சோ அவர் வந்து இந்த இடத்தை விட்டு கடந்து போயிடணும்னு களத்துக்குள்ள வரல. அவர் கடந்து போறணும்னு களத்துக்குள்ள வரலன்னாலும் மீண்டும் அவர்கிட்ட இழந்த வன்னியர் ஓட்டை திருப்பி எடுக்கிறதுக்கு ராமதாஸ் என்ன செய்வார்? பத்து புள்ளி அஞ்சு தான் சொல்லுவார்.
அதுதான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா அவர் அதை சொல்வார். அவர் வன்னியருக்கு உறுதியான ஒரு தலைவர்.
கண்டிப்பா
சோ அவர் பத்து புள்ளி அஞ்சு திரும்ப சொல்லும் போது எடப்பாடி இதுல என்ன ஸ்டாண்ட் எடுப்பாரு? நான் தான் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தேன், ஸ்டாலின் தரல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுவோம்னு ராமதாஸ் கூப்பிடுவாரா? இரண்டு கைகள் நான்கானால் இருவருக்கு எதிர்காலம், பத்து புள்ளி அஞ்சுக்கு டாக்டர் ஐயாவும் நானும் சேர்ந்து போராடுவோம்னு வருவாரா?
கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
நீங்க சொன்னீங்களா முக்குலத்தோர் போட மாட்டாங்க, நான் சொல்றேன், நான் மற்ற சபல்டன் காஸ்ட்னு சொல்லக்கூடிய வண்ணார் நாவிதர் குயவர்கிட்ட எதிர்ப்போர்னு சொல்றேன் இல்லையா? அப்ப அதுக்கும் வரமாட்டார். அப்ப இந்த இஷ்யூல தனக்கு கொஞ்சம் கூட ஸ்கிராட்ச் இல்லாம இது ஒரு இஷ்யூவா வராமலே போயிடணும்னு நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அது எப்படி ராமதாஸ் இதை விட்டுட்டு போவாரு? சோ இந்த இடம் தான் ஸ்டாலினுக்கு ஒரு அட்வான்டேஜஸ் பொசிஷன் பொசிஷனும் ராமதாஸ் ஒரு பொலிட்டிக்கல் சக்தியாட்டு சர்வைவ் ஆகக்குள்ள ஒரு தன்மையும் எடப்பாடிக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் உருவாக்குது. இதை மற்றவங்களுக்கு இது தெரியாது.
ஓகே.
சும்மா அவங்க ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதா அதுல இருப்பாங்க, அது கடந்து போச்சு. இன்னைக்கு வந்து நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேன்னு தான் வன்னியர் சமுதாயம் எடப்பாடி பழனிசாமியை கை தூக்கி விடுறாங்க. நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஏடிஎம்கேன்னு தான் நாடார் சமுதாயம் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில இரட்டலை தூக்கி தூக்கி தூரத்துக்கு போடுறாங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் மாறிட்டு இதுல Edappadi Palaniswami catch twenty four situation சொல்லுவாங்க. அங்க போறதா இங்க போறதாங்கிறதுல திணறாரு. இந்த இஷ்யூவே வராம அப்படி டை டவுன் ஆயிட்டுன்னா he will be happy.
Okay sir, இன்னும் இதே வேலையில வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏற்கனவே நான் முன்னாடி சொன்ன மாதிரி தலித்துக்கள் மேல வந்து தாக்குதல்கள் வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி போன ஆட்சியோட இந்த வாட்டி இந்த இந்த ஆட்சியில வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வேலையில வந்து இதை இதை பயன்படுத்தி வந்து விசிகா போன்ற கட்சிகள் வந்து திமுகல இருந்து அதிமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து ஏற்கனவே பாமக இந்த பக்கம் வர்றதுக்காக முனைப்புகள் எல்லாம் காட்டிட்டு இருக்க மாதிரிலாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம்.
கண்டிப்பா இல்லை. ஏன்னா பாமக அன்னைக்கு அரசியல் சக்தியாட்ட ஆயிட்டாங்க. தனிச்சு நின்று ஒரு ஆளுங்கட்சி அணியை எதிர்த்து முப்பது சதவீத வாக்கு எடுக்க முடியுது. திருமாவளவன் முடியுமா? உண்மை
இல்ல இப்ப அவருக்கு மாநில கட்சின்ற அங்கீகாரம் வந்திருக்குல்ல சார்?
வரட்டுங்க. இப்படி ஒரு எலெக்ஷன்ல ஒரு பெரிய கூட்டணியை ஒரு ஆளுங்கட்சி அதிகாரத்தை மீறி திருமாவளவன் வாக்கெடுத்துட முடியுமா? திருமாவளவன் சகோதரர் தான், வட தமிழகத்துல வெற்றி வீரர் தான்.
ஓகே, இல்ல அவ அவர்னால முடியாட்டியுமே வந்து இப்போ உள்ள நடக்கிற சம்பவங்கள் சூழ்நிலைகள்லாம் வந்து அவர் கை கொடுக்கலாம் இல்ல?
அதுக்கு அவர் தயார் இல்லை. ஏன்னா அவர் வந்து பாமக மாதிரி பாசிட்டிவ் போல்ஸ் இல்லை. வன்னியருக்கு ஒரு வெளிச்சம் வரணும். பிசி லிஸ்ட்ல நாடார்களை சேர்த்துட்டாங்க, பிசி லிஸ்ட்ல வெள்ளாள கவுண்டர்களை சேர்த்துட்டாங்க, பிசி லிஸ்ட்ல பல நாயுடு பிரிவுகளை சேர்த்துட்டாங்க. அதனால எம்பிசி வன்னியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு பாதிக்கப்படுதுன்னு வன்னியருக்கு ஒரு வெளிச்சம் வரணும்னு வன்னியருக்காக போராடி சுதந்திர போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு அடுத்தபடியா மிகப்பெரிய போராட்டமான சமூக நீதி போராட்டம், வன்னியர் தனி ஒதுக்கீடு போராட்டம், தமிழ்நாட்டுல மூணாவது பெரிய போராட்டத்தை நடத்தி காட்டினவர் டாக்டர் ராமதாஸ். அந்த போராட்டத்தின் மூலியமா பாசிட்டிவா வன்னியர் வளர்ச்சி அடையணும்னு நேர்மறையா வந்த ஒரு கூட்டம் தான் பாமக கூட்டம்.
ஆனா அதே பாஜக கூட தான் சார் இப்ப கூட்டணி வச்சிருக்காங்க. நீட்டும் வேணாம்னு சொல்றாங்க, அதே சமயத்துல நீட் ஆதரிக்கிற பாஜக கூட கூட்டணியும் வச்சிருக்காங்க. இது எப்படி முரணா இருக்கு?
அதுதான் சந்தர்ப்ப சூழ்நிலை. அதுல பாமக அந்த நிலை நிலைப்பாடு எடுக்க வேண்டிய நிர்பந்தம் அவங்களுக்கு வருது. நானும் அதை சொன்னேன், டாக்டர் ராமதாஸ் அதிமுக கூட்டணி போக மாட்டாரு, எடப்பாடி பழனிசாமியை ஸ்ட்ரெங்தன் பண்ண மாட்டாரு. அப்படி ஸ்ட்ரெங்தன் பண்ணா தான் அடையாளம் இழந்து, தான் உருவம் இழந்து, எடப்பாடி ஸ்ட்ரெங்தன் பண்ணா ராமதாஸ் அடையாளம் இழந்து உருவம் இழந்து இதுவரை இதுவரை கட்டி காத்த பெருமையும் புகழையும் இழந்துருவார் நான் சொன்னேன்.
இழந்துருவாரு.
ஏன்னா நான் ராமதாஸோட எண்ண ஓட்டம் தெரிஞ்சவன். எல்லாரும் அதிமுக பாமக கூட்டணின்னு விவாதமே எடுத்தாங்களா? அந்த விவாதத்திலே நான் ராமதாஸ் முடிவெடுக்கலன்னு சொன்னா யாரா என்ன என்ன பார்த்து எள்ளி நகையாடினாங்களா? ஆனா என்ன நடந்தது கடைசியில? ராமதாஸ் வந்து
இல்ல சின்னையாக்கும் பெரியாக்கும் தகராறு நடந்ததா வந்து செய்திகள்லாம் இது ரூமர்ஸா என்னன்னு தெரியல.
இல்ல, அது ரூமர்ஸ் தான். கட்சி என்ன முடிவெடுக்குன்னு தான் நாம பார்க்க முடியுமே தவிர மாறுபட்ட கருத்து இருக்குங்கிற செய்திகள் வரலாம்.
ஓகே,
அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாதும் அவரவர் விருப்பம்.
ஆனா வந்து இதே வேளையில இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் நடக்கும் போதே வந்து சைமல்டேனியஸா ஒரு இது கூட சேர்ந்து பதிமூணு இடைத்தேர்தல்கள் நடந்தது இந்தியா முழுசா. வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஹிமாச்சல்ல இருந்து உத்தரகாண்ட் வரைக்கும் நிறைய தேர்தல் நடந்திருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் பத்து இடத்துல ஜெயிச்சிருக்கு, ரெண்டு பாஜக ஒன்னு சுயேட்சை ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ஸ்டேட்மெண்டா பாக்குறீங்களா இப்போ உள்ள நடக்கிற நிகழ்வுகள்?
ஆமா தோத்துட்டு மோடி லீடர்ஷிப்புக்குள்ள வேல்யூ மோடி பிரச்சாரத்துக்கு கிடையாது. மோடி பிரச்சாரம் இல்லாத பாஜக எலெக்ஷனுக்கு கிடையாது. இதுதான் theory.
ஆனா நீங்க சொல்றத பார்த்தா சுருக்கமா Modi is greater than B J P அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
Yes, leader above the party, is leader above the party.
ம்
Advani நூத்தி பதினெட்டு சீட்டுலையும் பதினெட்டு சதவீத வாக்குலையும் உள்ள கட்சி அன்னைக்கு அதோட டபுள் மடங்கு சீட்லையும் அதோட டபுள் மடங்கு ஓட்டுலையும் மோடி வச்சிருக்காருன்னா, மோடி இல்லைன்னா அந்த கட்சி மோடி கட்சி, ரமன் சிங் கட்சி, வசுந்தரா ராஜி கட்சி, சவுகான் கட்சின்னு டிஸ்இன்டகிரேட் ஆகி போயிருக்கும். அதை காப்பாத்தினது ஆடிட்டர் குருமூர்த்தி. குருமூர்த்தி நன்றிக்குரியவர். பாஜகவினராலாட்டும் மோடியாலும் மோடிக்கும் ஒரு நன்றி கடன் பட்டவர் குருமூர்த்தி. அன்னைக்கு குருமூர்த்தி வந்து மோடியை பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணலன்னா அந்த கட்சி துண்டு துண்டா போயிருக்கும். அது ஒவ்வொரு லோக்கல் லீடர்ஸ் கட்சியாட்டு போயிருக்கோம். நாட்டை காப்பாத்தினாரு. சோனியாவை மோடி தோக்கடிக்கிறதுக்கு குருமூர்த்தி அந்த இடத்துக்குள்ள ஒரு பெரிய பலமா இருந்தாரு. நான் குருமூர்த்தியை விமர்சனம் பண்றதும் செய்வேன். அவர் சசிகலா வேணும்னு ரெண்டாயிரத்தி பதினாறுல சொல்லும் போது சசிகலா மோடி சேர்க்க மாட்டாருன்னு சொன்னது நான் தான். அதுக்காக நம்ம ஆனஸ்டா உண்மையை சொல்றோம். சோ இந்த இடத்துக்குள்ள மோடி லீடர்ஷிப் தான் இங்க மேல ஏறி நிக்குது. சோ மோடி பிரைம் மினிஸ்டருக்குள்ள வேல்யூ பிரச்சாரத்துக்கு கிடையாது. ஒரு பிரச்சாரத்தை விட அவரு பிரச்சாரம் பண்ணாத இடத்துல வேல்யூ குறைவா தான் இருக்கும். இதை சுமன் சி ராமன் போன்றவர்கள் ஜாதிய வன்மத்துல மோடிய வந்து மூணு தடவை பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு, ஐயோ நம்ம ஜாதி இல்லையே, நம்ம ஜாதி இல்லையே, நம்ம ஜாதி இல்லையே வாயால வைத்தால அவ்வா அவ்வான்னு இன்டலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் சுமன் சி ராமன் போன்றவர்கள் உணர்ந்துக்கணும். அதே இதுல ஒரு பிராமணர் குருமூர்த்தி தான் மோடிய அன்னைக்கு பிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருங்கிறது உண்மை. அதனால சுப்பிரமணிய சாமியை சொல்லுவேன், சுமன் சி ராமனுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காண்டாம். என்றாலும் ஒரு சிலத்துக்கு அடையாளமா சில ஆளுகளை ஜாதி வரி மன்னங்கள் இருக்காங்கும் போது அந்த ஜாதி வெறியர்களை நெத்தி போட்டுல தட்டதுக்கு பேர் சொல்லி தான் தட்டணும்.
இல்ல சார், எதனால ஜாதி வெறி அப்படின்னு சொல்றீங்க? இப்போ இந்த சூழ்நிலையில பாஜகவை எதிர்க்கிறதுனாலயா?
பிராமணர் அல்லாதவர் பிரைம் மினிஸ்டரா இருக்காருங்கிறது சுப்பிரமணிய சாமிக்கு பிடிக்கல, சுமன் சி ராமனுக்கு பிடிக்கல. but
S we Sekar அவர்களும் இதுல இந்த கேட்டகரியில வருவாரா?
எஸ் we Sekar அந்த கேட்டகரியில் ஒரு அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறாரு.
ஓகே. ஸோ இன்னொரு
எஸ் we Sekar மோடிக்கு ஓகே தான், நம் நண்பர் தான்.
ம் ஏன்னா ஒரு
மோடியை பற்றி அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்ல ஜாலியான ஆள்.
ஓகே ஸோ இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மர்டர் தான் வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா வந்து ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரை வந்து ஒரு எல்லாரும் இருக்கிற இடத்துல பொது பொட்ட வெட்ட வெளியில வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அதோட சிசிடிவி ஃபுட்டேஜ் இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த வேலையில வந்து பார்த்தீங்கன்னா அதுல சம்மந்தப்பட்ட ஒன் ஆஃப் the கன்விக்டை வந்து போலீஸ் என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ எலெக்ஷன் அப்போ நடந்தால் ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படுமோன்னு சொல்லி அது முடிஞ்சு இப்போ என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஏதாச்சும் பின்னணி இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் ஒரு தலித் லீடரா இந்தியா ஃபுல்லா அது வந்து பேசப்படுது.
அந்த கன்விக்டை வந்து எப்படி சார் என்கவுண்டர் பண்ணும்போது சந்தேகம் எழுதா இல்லையா? இப்போ நமக்கே தோணுது உண்மையாலுமே கொலையில சம்மந்தப்படுத்தாவானா, இல்ல அம்பை எய்தது வேற யாரோவா, அதனாலதான் கொன்னுட்டாங்களா? இதெல்லாம் வந்து நம்ம உறுதிப்பட்ட தகவல் கிடையாது. அப்படி யோசிக்க தோணுது இல்லை ஒரு பொதுமக்களா, ஒரு பத்திரிகையாளராக கூட நமக்கு யோசிக்க தோணுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
உங்க கருத்தை நான் ஆமோதி நான் மதிக்கிறேன். என்ன விஷயம்னா, இந்த இதுக்கு ஒரு என்கவுண்டர் பண்ணலைன்னா அந்த சமூகம் வந்து திருப்தி அடைய மாட்டாங்க.
ஸோ அந்த என்கவுண்டருங்கிறது வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் என்கவுண்டர் தான், பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் என்கவுண்டர் தான்.
ம். இல்ல சார், உங்களை ஒரு அம்பு எய்ய வருதுன்னா வந்து உங்களை திருப்திப்படுத்தணும்னா நான் ரொம்ப உடச்சி போட மாட்டேன் சார். யார் வந்து எய்ததுன்னு பா தூரத்துல இருந்து பார்த்து தான் சார் பொறுமையா.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல பண்ணுவாங்க. காவல்துறை தன் மீது உள்ள நம்பிக்கையை மக்கள் மத்தியில நிலைநாட்டவும், அரசு ஒரு அட்டவணை பிரிவு சமூகம், தமிழ்நாட்டிலோட பெருத்த சமூகம், அந்த வெற்றிக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவர் வெட்டி கொல்லப்படுறாருன்னு சொன்னா அதற்கு ரிட்டாலியேட் பண்ணலைங்கிற எண்ணம் அந்த சமூகங்கள் மத்தியில வந்துடக்கூடாதுங்கும் போது ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகளை நாங்க என்கவுண்டர் பண்ணுவோங்கிறதுல பண்றாங்க. அல்லது அங்க திருச்சி பக்கத்துல என்கவுண்டர் பண்ண பண்ணப்பட்டவர் ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அப்போ அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான் என்கவுண்டர் பண்ணுவாங்களான்னு அவங்க ஒரு இதை வைக்கும் போது இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்து இன்னொரு சமூகத்தை சேர்ந்த இதுவும் அதுவும் அரசுக்கு லாபம் வரக்கூடிய கெய் பொலிட்டிக்கல் கெயின் வரக்கூடிய அளவுக்கும் ஏதாவது வாய்ப்புண்டான்னு பாருங்க போது காடுகோர் கிரிமினல்ஸை தான் என்கவுண்டர் பண்றாங்க.
ஆனா வந்து இதே சமயத்துல ராம்குமார் அவர் அந்த பையன் வந்து கரண்ட் ஒயரை கடிச்சது வந்து எந்த சமூகத்தை திருப்திப்படுத்த சார்?
பழைய பழைய சம்பவமா?
பழைய சமூகம்.
அது ஒரு பழைய துன்பியல் நிகழ்வு, என்னன்னே நானே எனக்கே மறந்து போச்சு.
ஓகே. ஸோ இதுவரை தன்னோட பல அரசியல் விமர்சனங்களை வந்து நம்மோட பகிர்ந்துகிட்ட திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு நன்றி. நகர் பார்த்து.
நன்றி.